Good night, good night Dinakaran. எங்கள் அப்பா என்கிட்ட பேசல, என்னால் 3 மாதம் ஜெயிலில் இருந்தார். அதற்கு காரணம் உண்மை பேசினால்தான். நான் பிறந்ததுல இருந்து பொய் பேசினதில்லை. இப்போ எங்கள் அப்பா என்னை பார்த்து பெருமைப்படுறாரு. அதை பேசிட்டு தான் நானும் இப்போ என்னை ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. போகிறேன்னு போகிறேன்னு சொல்லுறாங்க, ஆனால் போகிறதா இல்லை அக்கா. ஓ ஆமாம் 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 சுமானு. It is better for you to avoid those who separate false news. Bad news. Okay okay. Bad நியூஸை அவாய்ட் பண்ண சொல்கிறீங்களா சாதிக் பாசா? ஓகேப்பா. நண்பர்களே அப்படியே ஒரு லைக்கை போட்டு பேசுங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன். இதுக்கப்புறம் உட்காந்து நான் போய் தூங்க போகிறேன். எங்கள் ஊர் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். ஏஜை கேட்டு என்ன பண்ண போகிறீங்க முருகேசு? ஆ, ஏஜை கேட்டு என்ன பண்ண போகிறீங்க? இதுக்குன்னு ஒரு லைவ்ல வந்து உட்காந்துக்கிட்டு இதுக்குன்னு வந்து ஒரு இது கமெண்ட் வர போடுறது. என்ன மனோஜ்குமார், உங்கள் அம்மாலாம் ஆண்டியே ஆகாம அப்படியே இருப்பாங்களாடா? இளம் வயசாகவே இருப்பாங்களா உன்னெல்லாம் பெற்றுட்டு? ஆ, உங்கள் அம்மாலாம் அப்படியே இளம் வயசாகவே இருப்பாங்களா? எரும மாடு மாரி உன்னை வளர்த்துருக்காங்களே, அவங்களும் அந்த மாதிரி ஆண்டியாக தான் ஆவாங்க. திருச்சி பக்கமாக்கா? ஆமாப்பா ஆமாப்பா, ஆமாம் திருச்சி பக்கம் தான் பெரம்பலூர். அருண் பிரசாத், நீங்கள் திருச்சியா? Okay okay. Yes, hurry up and go to sleep. I will also go to sleep. Okay கண்ணு, ஓகே கண்ணு, தூங்க கண்ணு, தூங்க கண்ணு. இன்னொருத்தனை டைம் அவுட் பண்ணணும்னு நினச்சேன், பார்க்கல. நந்து அவனை திட்டி உன் பேருக்கு எடுத்துக்காத அப்போ. இல்லை நான் இல்லை, நம்ம பேருக்கு எடுத்ததே ஒன்றும் இல்லைடா, நம்ம பேருக்கு எடுத்துக்கிறது என்ன இருக்கு? கீரனூர் பக்கம் அக்கா. ஓகே ஓகேப்பா. கீரனூர், திருச்சி கீரனூர். ஓகே. உண்மை பேசினது காரணம் நான் இல்லை, என் தாத்தா சாகும்போது சத்தியம் வாங்கிட்டாரு, நான் சாகும் வரை உண்மை மட்டுமே பேசணும் அப்படின்னா. ஐயோ, சில இடங்களில் வந்து உண்மை பேச முடியாமல் ஆகலாம். சரியா? நாங்கள் நால் ரோட்டில் இருக்கோம் தம்பி, நால் ரோட்டில். ஸ்ரீதர் தெரியுமா? பெரம்பலூர் நால் ரோடு தெரியுமா? 4 ரோடு. கத்தார். இது பொய் மாதிரி இருக்கு. என்னங்க குணப்பிரியா? I am Karur. Okay, நாங்கள் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர்.
சரிங்க நண்பர்களே, நான் லைவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு நம்ம லைவில் சந்திப்போம். ஓகே நண்பர்களே, பாய் பாய் நண்பர்களே. சரிங்களா? எல்லாம் போய் தூங்குங்க. எல்லோருக்கும் ஒரு குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் நண்பர்களே. டைம் வந்து 11:45 ஆயிடுச்சு. அவனை திட்டுனா உன்னை பார்க்குறவங்க உன்னை தான் தப்பாக நினைப்பாங்க. பட் அவனை யாருக்கும் தெரியாது. அப்போ ஓகே தம்பி, ஓகே தம்பி. அவர் சொன்னார் தாத்தா கிட்ட சத்தியம் அதே. ஓகே ஓகே. சரிங்க நண்பர்களே, எல்லாம் போய் தூங்க. தாரிக்கே பாய் பாய், குணப்பிரியா பாய், பா சுமனு பாய் கண்ணு. எல்லாரும் தூங்க. சாதிக் பாஷா எல்லாத்துக்கும் ஒரு பாய். அப்போல்லாம் பேசக்கூடாது. சில சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கணும்பாங்க. ஆனால் சில இடத்துல வந்து உண்மையை மறைக்க வேண்டிய இடத்துல மறைச்சு தான் ஆகணும். சரியா? தெரியுமாக்கா, நான் பாடாளூர் தான். அப்படியா? ஓகே தம்பி, ஓகே தம்பி, ஓகே. எல்லாருக்கும் ஒரு பாய். நான் போய் தூங்குறேன். சரிங்களா? ரெஸ்ட் எடுக்கிறேன். காலையில் ஏந்திரிக்க முடியலை. நாளைக்கு வேறு ரேஷன் கடைக்கு போகணும். எங்கள் ஊர் ரேஷன் கடைக்கு போயிட்டு அவளுக்கிட்டலாம் மல்லு கட்டணும். நான் லாஸ்ட்டு தேதி தான் போகிறேன். கூட்டமாக இருக்கான்னு தெரியலை. ரேஷன் கடைக்கு போகணும் நாளைக்கு. ஓகேங்களா? சரிங்க நண்பர்களே, பாய் நண்பர்களே. நாளைக்கு லைவில் சந்திப்போம். Okay bye. Okay Gunapriya bye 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 bye. Sridhar bye bye. சுமனே பாய் பாய். ரேஷன் கடைனாவே எனக்கு பயம்டா, அலர்ஜி ஆயிரும்டா. சண்டை பிடிப்பாளுங்கடா அங்கே போனா. ஒருத்தி நின்றுட்டு 10 காரடை வாங்கி வச்சுக்கோளுங்க. நான் ஏற்கனவே வந்துட்டேன், நான் ஏற்கனவே வந்துட்டேன், நான் ஏற்கனவே வந்துட்டேன் பாரு. நான் செவனே நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தான் போனோம். அதனால நான் வாயே பேச மாட்டேன், செவனே நிற்பேன். அவளுங்கிட்ட நம்மளால முடியாதுன்ட்டு. இப்போ நான் பிறந்த ஊர்னா வாய் பேசிடுவேன். கல்யாணம் பண்ண ஊரில் அவ்வளோக்கு இருந்தது இல்லைல்ல, கொஞ்ச நாள் தான் இருந்தேன். அதனால் எனக்கு யாரும் தெரியாது.